சுடர் எழில் சீரியலில் எனக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம சுடர் வழி வந்து பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குழந்தைங்களாம் வெயிட் பண்ணுறாங்க. சாப்பிட்லாமா வேணாமா? ஒருவேளை அப்பாட்ட வந்து மாட்டி விடுற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அபி என்ன அபி, காலம் போன கடைசியில் நமக்கு பிரியாணி கிடைக்குது. ஏதாவது நமக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணால் திருப்பியும் கிடைக்குமோ கிடைக்காதோ? பிரியாணி சமைச்சது யார்? சுடர்வழி தானே. அவள் தானே அப்பா கிட்டே திட்டு வாங்குவா. இல்லையே, இதுவே வந்து ஆதாரமாக வந்து அப்பாட்ட கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? எனக்கு அதை நினச்சா தான் கவலையாக இருக்குது. நீங்களாம் வந்து பிரியாணி சாப்பிட்டோன்னா தமிழுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா கவின்லேருந்து எல்லாரும் பிரியாணியை பார்த்தோன்னு வந்து வாயை புழக்க ஆரம்பிச்சிட்டிங்களே. பேக்கெட் பண்ணி கட் பண்ணியாச்சு. இனிமேட்டு இந்த சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது அப்படி பார்த்து முடிவு பண்ணுன்னொன்னே எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. டேஸ்ட் வந்து மூக்கிலே இருந்து இருக்குது, சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். சரி சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு அவளை வந்து கரெக்டாக இல்லைன்னா அவளை வந்து மாட்டி விட்டுறலாம் அப்பா கிட்ட, இவ தான் பிரியாணி கொடுத்தான்னு சொல்லி. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அடிக்கடி இந்த மாதிரி சமைக்க சொல்லலாங்கிற மாதிரி தான் குழந்தைங்க வந்து திட்டம் போட்டுட்டு அப்படியே வந்து ஓகேன்னு அபி சொன்னனால 4 பசங்களை வந்து உட்காடுறாங்க சாப்பிட்ற இடத்துல. என் கூட வந்து பிரியாணி சாப்பிடணும் முடிவு பண்ணிட்டியா? ஃபுட்டை வந்து ஜென்ரலாக வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால தான் நாங்களாம் வந்து உட்காந்து சாப்பிட்றோம். இல்லாட்டி இங்கெல்லாம் வேணவே வேணாம் தான் நாங்களாம் முடிவு எடுத்திருந்தோம்னு கவின் வந்து கெத்தாக வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. நம்ம சுடர்வெளி ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோங்கிற மாதிரி பாராட்டுறாங்க நம்ம கவின்லேருந்து எல்லாரும். இதை வந்து எழிலோட அம்மா வந்து பார்த்துட்டாங்க. வீட்டு வேலைக்காரி செல்வியும் பார்த்துட்டாங்க. பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு வந்து பிரியாணி வந்து கொடுத்துருக்கா, அவள் நல்லா சமைக்கலாம், ஹைஜீனா கூட சமைக்கலாம், ஆனால் அதுக்குன்னு குழந்தைக்கு எப்படி வந்து பிரியாணி வந்து கொடுக்குறாங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சு. என்னைக்காவது சாப்பிட்டா தப்பு இல்லை, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல எழிலோட அம்மா. இருப்பினும் மனோகரி காதை வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க செல்வி. குழந்தைங்களுக்கு நீங்கள் பேக்கெட் பண்ணி கட் பண்ண சொன்னீங்க, எல்லாமே வந்து செஞ்சாச்சு. ஆனால் கட்ட கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? தமிழ் வந்து குழந்தைங்களோட ஜெல்லாயிட்டா. பிரியாணி சமைச்சு கொடுத்து குழந்தைங்க வந்து மூக்க பிடிக்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்களும் தமிழும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு செல்வி வந்து பேசுகிறாங்க. நீ சொன்னது எல்லாம் கரெக்டான பேச்சு தான், நான் வந்து ஆட்டத்தை வந்து கலைக்கிறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குழந்தைங்கள்லாம் வந்து வயிறார சாப்பிட்டு முடிச்சுட்டு படிக்கிறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அபி வந்து கேட்குறாங்க, இன்னையோட பிரியாணி வந்து ஓவர். ஏய் அவள் சூப்பராக சமைக்கிறா. ஆமாம் தமிழ் ரொம்ப நல்லா தான் சமைக்கிறாங்கிற மாதிரி தான் காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி, கவின்லேருந்து எல்லாம் பேசுகிறாங்க. இதே மாதிரி நாளைக்கு பூரி பொங்கல்னு விதவிதமாக வந்து சாப்பிட்ணும், அப்பாவுக்கு தெரியாமல் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரியாணி சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டோம். இப்படியே வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருந்தான்னு வச்சுக்கேன் செட் ஆகாது, அப்பாவுக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் மாட்டிப்பார்ல. அவள் மாட்டினா என்ன மாட்டாட்டானே, அவளை வச்சு நம்ம விதவிதமாக வந்து சாப்பிட வேண்டியதானேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கவின்லேருந்து எல்லாரும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப, ஓ பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக உட்காந்துட்டு இருக்கீங்களா, இப்போ பாரு நான் ஆட்டத்தையே கலைக்கிறேங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து யோசிச்சுட்டு, என்ன இவ்வளோ நேரம் வந்து சைலண்ட்டாக வந்து இல்லாமல் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்தோன்னே அமைதியாயிட்டீங்க, என்ன சங்கதிங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மனோகரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, காலையில் உங்கள் பேக்கெட் மணி கட் பண்ண சொன்னது யார் தெரியுமா? நம்ம தமிழ் தான். அவள் தான் உங்கள் பேக்கெட் மணியை கட் பண்ண சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன காரியம்லாம் தெரியுமா செஞ்சுருக்கா? நீங்கள் மாலுக்கு வந்து போனது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா உங்களை பற்றி கோர்த்து விட்டுருக்கா. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து மனோகரி தான் எழில்கிட்ட சொல்லி கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ் மேலே வெறுப்பு வரணுங்கிறதுக்காக வந்து மனோகரி வந்து ஒட்டுமொத்த பழியும் தூக்கி அந்த இடத்துல வந்து தமிழ் மேலே வந்து பாரத்தை வந்து இறக்கி வச்சுட்டாங்க. அப்படியா, இது தெரியாமல் போச்சே, இப்போ கூட நீங்கள் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்கிற விஷயம் கூட தமிழ் தான் என்கிட்ட சொன்னான். பார்த்துக்கோங்க, இதே மாதிரி தமிழ் வந்து எழில்கிட்ட வந்து சொல்லிட்டா என்ன ஆகுறது? அதுக்கப்புறம் நீங்களாம் வந்து மாட்டிப்பீங்கல்ல. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்பாட்ட வந்து சொல்லிடுங்க. சொல்லும்போது ரியலிஸ்டிக்காக வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நைஸாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் எழிலுக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது. நான் சொன்னால் பிரச்சனை வேறு ரூபத்தில் வரும். ஆனால் குழந்தைங்களே சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது வயிற்று வலிங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கவின். அந்த இடத்துல வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல கவின் காவியாக்கு. ஏன்னா இது நடிப்புன்னு தெரிஞ்சிருந்தோம். அவங்களும் வந்து ஒரு பக்கம் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி எதனால இப்படி வயிற்று வலின்னு சொல்லும்போது எழிலும் வந்துடுறாங்க, மனோகரி வராங்க, சுடர்வழி வராங்க. ஏதோ ஃபுட்டு தான் சாப்பிட்டது ஒத்துக்கல. சமீபத்தில் என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்கும்போது பிரியாணி சாப்பிட்டேன்ப்பா. என்னது பிரியாணியா? யார் இது உனக்கு வாங்கி கொடுத்தது? வாங்கி கொடுக்கலப்பா, வீட்லேயே வந்து ஹைஜீனாக வந்து நம்ம தமிழ் தான் வந்து செஞ்சு கொடுத்தான்னு சொல்லும்போது இதான் உனக்கு வேலையா? கேர்டேக்கர்னா என்ன? குழந்தைங்கள அன்பா பாசமாக பார்த்துக்கிறது. ஆனால் நீ என்ன கேவலமான காரியம் பண்ணி வச்சிருக்க? குழந்தைங்களுக்கு பசிக்குதுன்னா நட்ஸ் கொடுக்கலாம்ல, ட்ரை ஃப்ரூட் கொடுக்கலாம், என்ன வேணாலும் கொடுக்கலாம், அதுக்குன்னு பிரியாணி செஞ்சு கொடுப்பியா? இதனால தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேர்டேக்கர் வந்து வறுத்து எடுக்கிறாங்க. இதுக்கு தான் யாருக்கும் தெரியாமல் ஒருத்தனை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை தான் ஆகும். குழந்தைங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் இது மாதிரி பண்ணேன். ஆனால் நீ ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு குழந்தைங்களோட ஹெல்த் இஷ்யூவில் விளாண்டேன்னு வச்சுக்கேன், இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாது. அப்பாடி ஏன்பா இது மாதிரிலாம் திட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லி எழில் வந்து ஆஃப் பண்ணுறாங்க. நம்ம எழிலோட அம்மா, அம்மா நீங்கள் கொடுக்குற இடம் தாம்மா இப்போ இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாடி நான் சொல்கிறத முதல்ல கேளுப்பா, எதுக்கு எடுத்தாலும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத, நான் ஏன் இது மாதிரி சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லி எழிலோட அம்மா வந்து விவரமாக வந்து சொல்கிறாங்க. நம்மளும் தான் இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை. ஆனால் இவளுக்கு மட்டும் ஆயிருக்குன்னா என்ன பிரச்சனை? வேற ஏதாவது கூட ஒத்துக்காமல் இருக்கலாம். நீங்கள் செல்லம் கொடுக்கறனால தான் பசங்க வந்து என் பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. சமீபத்தில் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சில நேரத்தில் வந்து என் பேச்சை கூட அவாய்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்சது தான் செய்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. ஃப்யூச்சரில் அவங்க வாழ்க்கை எதை நோக்கி போகணும்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு குழந்தைங்களை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுறது பசங்களுக்கு எல்லாரும். மனோகரி வந்து நானே சமைச்சு கொடுத்து எல்லா வேலையும் பார்த்துட்றேன். இன்னொரு வாட்டி தப்பு நடந்துச்சுன்னா நீ இந்த வீட்டில் இருக்க மாட்டே தமிழ், பார்த்துக்கன்னு சொல்லிட்டு எச்சரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. நல்லபடியாக தூங்குப்பான்னு சொல்லிட்டு நம்ம எலியிலேருந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி மட்டும் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க அந்த இடத்துல. ஏன்பா நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் பாட்டிக்கிட்ட கேட்கணும். அபி பக்கத்தில் இருக்கல தம்பியை பார்த்துங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போனோன்னே ஹாய்ன்னு கத்துறாங்க அந்த இடத்துல குழந்தைங்களாம். கவின் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டேன், அதனால தான் என் பேர் கவின். இந்த கவின் வந்துட்டாலே கலக்கல் தானே, எப்படியோ மாட்டி விட்டாச்சு. ஆனால் இனிமேட்டு மனோகரி வந்து எப்படி சமைக்க போகிறாங்கன்னு தெரியலையே, அவங்க சமைக்கிறலாம் வந்து சாப்பிட முடியுமா இல்லையான்னு தெரில. தமிழோட ரியாக்ஷனை பார்த்தா நிச்சயம் அவங்க சொன்ன மாதிரியே தெரில. மனோகரி வந்து சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி தான் குட்டி பாப்பா அஞ்சலி வந்து பிரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அபி கவினுக்கு காவியாக்கு ஏய் இவளால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி அஞ்சலி பாப்பா சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலி பாப்பா வந்து மனோகரி சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை, பொய்யா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்லாம் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, நம்ம கிட்ட பழகுன வரைக்கும் அவங்களே பிரியாணி சமைச்சு கொடுத்துட்டு அவங்களே வந்து அப்பாட்ட வந்து சொல்லுவாங்களா, நான் இது மாதிரி பசங்களுக்கு வந்து பிரியாணி வந்து சமைச்சு கொடுத்தேன்னு? அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏய் இவ சொல்கிறதும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, தேவையில்லாமல் நம்மளே வந்து பிரச்சனை மாட்டிக்கிட்டோமோங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து தமிழ் ரொம்ப சோகமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னது பசங்களுக்கு வந்து நல்லது செய்ய போனால் இப்போ இது மாதிரி பிரச்சனை வந்துடும் எதிரே பார்க்கலையேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சார் வேறு அப்படி திட்டுறாங்க. கவினுக்கு மட்டும் எப்படி வயிற்று வலி வந்திருக்கும், வரத்துக்கு வாய்ப்பு இல்லையே, ஒரு வேளை இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதனால திடீர்னு சாப்பிட்டதுனால வந்திருக்குமோ அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ குழந்தைங்களோட நெருங்கி பழகிற அதை அவாய்ட் பண்ணியாச்சு. இனிமேட் குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து நான் தான் ஃபுட்லேருந்து எல்லாம் பார்த்துக்க போகிறேன்னு நினச்சாலே சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. குழந்தைங்களா இனிமேட்டு தமிழ் தமிழ்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல சாப்பாடை கண்ணிலே காட்ட மாட்டேன். எப்போதும் உங்கள் அப்பா என்ன சொல்கிறாங்களோ அந்த சாப்பாடு தான் நான் கொடுப்பேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க மனோகரி அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.